எல்லா தகவல்களும் வந்து பாசிட்டிவான தகவல்களாக இருக்குது. குறிப்பிட்டு ஒரு நண்பர் என்கிட்ட ஷேர் பண்ணதை நான் சொல்கிறேன். என்னென்னா, சார் இது வரைக்கும் வந்த படங்கள்லேயே நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அது தீனாவாக இருக்கட்டும், மங்காத்தாவாக இருக்கட்டும், துணிவாக இருக்கட்டும், விஸ்வாசமாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கேட்டினா இவரை வேறு லெவலில் காட்டுகிறார். அஜித்தை வந்து இது வரைக்கும் காட்டாத ஒரு ஒரு பரிமாணத்தில் அஜித்தை காட்டியிருக்கிறாங்க அப்படின்றது தான் தகவல். அது வந்து ஒரு வகையில் கேட்டால் வந்து அஜித்தோட கெரியரில் வந்து அந்த படம் வந்து வேறு லெவலில் அஜித்தை வந்து கொண்டு போன படம் தான் அந்த படம்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
சமீபத்தில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளிநாடுகளில் சென்சார் ஆனதாகவும் சென்சார் போர்டிலிருந்து மிகப்பெரிய அளவில் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைத்துள்ளதாகவும் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது முற்றிலும் உண்மையா? அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
100% உண்மை சார். அதாவது உங்களுக்கு வந்து ஓவர்சீஸில் வந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே, சென்சார் பண்ணி வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. பொதுவான ஒரு வார்த்தை இருக்குது, என்னென்னா வந்து அந்த ஓஜி சம்பவத்தில் வர ஒரே முதல் வரி, திரையரங்கம் சிதறணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அது சிதறணும்னா வந்து கேட்டால் வந்து தியேட்டர்லாம் அந்த பிளாஸ்ட் ஆகணுன்ற பொருள் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து மக்களுடைய ரசிகருடைய ஆரவாரம் வந்து பிரமாதமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா தகவல்களும் வந்து பாசிட்டிவான தகவல்களாக இருக்குது. குறிப்பிட்டு ஒரு நண்பர் என்கிட்ட ஷேர் பண்ணதை நான் சொல்கிறேன். என்னென்னா, அவர் சென்சாரில் மெம்பராக இருக்கிறதுனால ஒரு தகவல் சொன்னார். என்னென்னா, சென்சார் போர்டில் மெம்பராக இருக்கிற ஒரு தகவல் சொன்னார். என்னென்னு கேட்டால், சார் இது வரைக்கும் வந்த படங்கள்லேயே நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அது தீனாவாக இருக்கட்டும், மங்காத்தாவாக இருக்கட்டும், துணிவாக இருக்கட்டும், விசுவாசமாக இருக்கட்டும், இப்படி எல்லா படங்களையும் வருஷப்படுத்திட்டு என்னென்னு கேட்டால் இது எல்லாத்தையுமே வந்து பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு படமாக இருக்கும். அஜித்தோட படத்தை வந்து பீட் பண்ணுறதுக்கு இன்னொரு படம் கிடையாது, இன்னொருத்தருடைய படம் கிடையாது, அவருடைய படமே தான் பீட் பண்ணுன்ற மாதிரி இந்த படம் வந்து முழுக்க முழுக்க, அதுவும் குறிப்பாக சொன்னால் இந்த டீம், ஒட்டுமொத்த டீமும் வந்து அஜித்தோட ரசிகர்களாக இருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி வந்து கேட்டால் ரத்தம், எலும்பு, நரம்பு இதில் எல்லாமே வந்து அஜித் அந்த ரசிகருடைய என்ன கேட்டால் அந்த வெறித்தனம் இருக்குது. அவங்களால தான் இப்படியான ஒரு படத்தை கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மேக்கிங் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டாக ஃபீல் பண்ணி பேசினார். எனக்கு அதுதான் ரொம்ப, அதுக்காகவே நான் வந்தேன். ஒரு தகவல் வருது இல்லையா, யாரும் படம் பார்க்கல, இப்படி ஒரு தகவல் வரும்போது அதை நம்ம ஷேர் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன். பிளாக் பஸ்டர் தாண்டி ஒரு எக்ஸ்ட்ராடினரி லெவலுக்கு வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எல்லோரும் ரொம்ப ஆவலோடு இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. வந்த தகவல் வந்து என்னென்னா, இந்த மாதிரி கேட்டால் வந்து இருக்கிற எல்லா படங்களும் இது வரைக்கும் வந்த எல்லா படங்களையும் பீட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அஜித்தோட படங்கள் வந்து இது வரைக்கும் வந்த படங்கள் எல்லாமே பீட் பண்ணுற அளவுக்கு இந்த படம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
சார், சென்சார் போர்ட்லேயே இந்த மாதிரி ஒரு அஜித்தை நாங்கள் பார்த்ததே இல்லை, ஒரு வித்தியாசமாக வந்து இந்த இயக்குனர் கையாண்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார்.
இல்லை, அதுதான் சார். இப்போது ஏற்கனவே நம்ம வந்து மங்காத்தா, துணிவு, விஸ்வாசம் இந்த மாதிரி படங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த அஜித்தை வந்து இந்த படத்தில் பார்க்க முடியாதுன்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அவருடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா யூத்துகளே, அதுவும் ரசிகர் உச்சபட்சமாக வந்து அஜித்தோட ரசிகர்களை வந்து கிளந்து அதை கேட்டால் அஜிடேட் பண்ணுற அளவுக்கு அஜித்தோட படம் இருக்குது அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அஜித்துனா இன்னொரு வார்த்தை இருக்குது, அதுக்கு சரியான ஒரு பொருள்னா எல்லாரும் சொல்லக்கூடியது வந்து நான் சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் மாறுபட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். அஜித்னா வந்து அஜிடேட் அப்படின்வாங்களே, எழுச்சி அப்படின்வாங்க இல்லையா? ஆங்கிலத்தில் வந்து அஜிடேட் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எழுச்சியாக இருக்கிறது அதுதான் அஜித்துன்றது. அஜித்தோட இன்னொரு மீனிங் என்னென்னு கேட்டால் அஜிடேட். அந்த அளவுக்கு வந்து ஒரு எழுச்சிகரமாக இருக்குன்றது தான் தகவல். இது வரைக்கும் வந்து அஜித்தை வந்து இந்த லெவலுக்கு பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து கேட்டினா இவரை வேறு லெவலில் காட்டிருக்காரு. அஜித்தை வந்து இது வரைக்கும் காட்டாத ஒரு ஒரு பரிமாணத்தில் அஜித்தை காட்டியிருக்கிறாங்க அப்படின்றது தான் தகவல். மேக்கிங் வந்து அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மேக்கிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் அஜித்தை வந்து நம்ம வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி பார்க்கவே இல்லை. இது வரைக்கும் பார்த்த அஜித்லாம் வேறு, வரலாறில் ஒரு விதமாக பார்த்துருக்கோம், சிட்டிசனில் ஒரு மாதிரி பார்த்துருக்குறோம், இப்படி வந்து ஒரு ஒரு கேரக்டரில் ஒரு மாதிரி பார்த்ததாலும் கேட்டால் இந்த மாதிரி வந்து இது வரைக்கும் வந்து எந்த படங்களையும் நினைவுபடுத்துகிற மாதிரியான காட்சியே இல்லாத அளவுக்கு அஜித்தை வந்து வேறு லெவலில் காட்டியிருக்கிறாரு அப்படின்றது தான் தகவல்.
சார், சிட்டிசன் படம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லும்போது இந்த கடலோர மாவட்டங்கள்லாம் ஆல்ரெடி அந்த திரைப்படத்துக்கு அமோக வரவேற்பு பெற்றது. அதே மாதிரி இந்த படத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா?
நிச்சயமாக சார், அஜித்தோட கெரியரில் நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், எல்லா படங்களையும் ஒப்பிடும்போது கேட்டினா சிட்டிசன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு பேசப்பட்ட படம். என்னை கேட்டால் சிட்டிசன் படத்தை இப்போ எடுத்திருந்தால் இன்றைக்கி உள்ள மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு புரட்சிகரமான சிந்தனை இருக்கு இல்லையா, இப்போது மண் சார்ந்து மொழி சார்ந்து ஒரு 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 புரட்சிகரமான ஒரு சிந்தனை இருக்கிற இந்த காலகட்டத்தில் சிட்டிசன் படம் மாதிரி ஒரு படத்தை இப்போ எடுத்திருந்தாக்கா அந்த படம் இன்னும் பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக. அன்றைக்கும் அது பிளாக் பஸ்டர் தான், இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிளாக் பஸ்டர் ஆகிருக்கும், வேறு லெவலில் படம் ஹிட் ஆகிருக்கும். அந்த படத்தின் மூலமாக, சிட்டிசன் படத்தின் மூலமாக வந்து மீனவ கிராமங்கள் மத்தியில் வந்து என்ன பெரிய செல்வாக்கு வந்து அஜித்துக்கு உருவானது உண்மைதானே. ஒட்டுமொத்த நான் சொல்கிறது இங்கேருந்து ராயபுரத்தில் தொடங்கி கடலோர மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அப்போ இங்கேருந்து திருச்செந்தூர், ராமேஸ்வரம் வரையிலும் சொல்கிறேன். அந்த கடலோர மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பெல்ட்டு ஃபுல்லாகவே வந்து கேட்டிங்கன்னா அஜித்து வந்து பெரிய அளவில் வந்து கொண்டாடுறாங்க இன்றைக்கும். அதுக்கு காரணமே இருக்குன்னா அதில் ஒரு மீனவனாக நடிச்சிருப்பார் அஜித்து. பாடல்கள்லாம் அற்புதமான பாடல்கள், புரட்சிகரமான பாடல்கள், மிக சிறந்த படம். ரொம்பவும் வந்து கேட்டினா வந்து இந்த கீழவெண்மணி படுகொலையை அடிப்படையாக வச்சு அந்த படத்தை உருவாக்குனதா கூட அதனுடைய இயக்குனரே வந்து ஒரு தடவை பேசும்போது என்கிட்ட சொன்னார். திரு சரவண சுப்பையா கூட பேசும்போது சொன்னார். அது அடிப்படையிலே வந்து கேட்டினா அந்த சிட்டிசன் படமே கீழவெண்மணி படுகொலையை அடிப்படையாக வச்சு அந்த கதையை உருவாக்குன்னு தான் சொன்னார். ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு வகையில் வந்து கேட்டினா வந்து அஜித்தோட கெரியரில் வந்து அந்த படம் வந்து வேறு லெவலில் அஜித்தை வந்து கொண்டு போன படம் தான் அந்த படம் சிட்டிசன். அதாவது சிட்டிசன் மூலமாக அந்த ராயபுரம் உட்பட அப்படியே அந்த கடலோர மாவட்டங்கள் அப் டு வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் அவருக்கு ஒரு செல்வாக்கு உருவானது உண்மைதான். அஜித்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் செல்வாக்கு அதிகம்.
இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்களில் எம்ஜிஆர் எப்படி ஒரு படகோட்டி படத்தில் நடித்தாரோ, அதுக்கப்புறம் வந்து இந்த கடலோர மாவட்டங்களில் அவருக்கு ரசிகர்கள்.
ஏன்னா படம் அந்த மாதிரி சார். அந்த படம் வந்து சிட்டிசன் படம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வரலாறு தான். அது அந்த வந்து ஒரு ஒரு கிராமமே காணாமல் போனதாக தான் அந்த அடிப்படையிலே வந்து கேட்டால் ஒரு ஒட்டுமொத்த கிராமங்களை வந்து வரைபடத்திலிருந்தே காணாமன்றது தான். இந்திய வரைபடத்திலிருந்தே ஒரு கிராமம் வந்து காணாமல் போயிடுச்சுன்றது தான் தகவல். அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டோம்னா உண்மையிலே அது பார்வையாளர் மத்தியில் வந்து ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டெப்த் அதிகம் அந்த படம். எப்படி வந்து ஒரு ஆழ்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தோட மக்களை வந்து பார்த்திங்கன்னா கல் கட்டி இறக்கி எப்படி வந்து கொல்லப்படுறாங்கன்றதெல்லாம் காட்டியிருப்பாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு சிந்தனை, அதை பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மையிலேயே அந்த கதை வந்து இன்றைக்கி எடுத்திருந்தால் இன்றைக்குள்ள டெக்னாலஜிக்கு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த படத்தை இன்றைக்கி எடுத்திருந்தால் அது கண்டிப்பாக வேறு அளவில் ஒரு பெரிய வந்து சினிமாவில் வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கும் கண்டிப்பாக. அன்றைக்கே வந்து அது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் வந்து பேசப்பட்ட படம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சிட்டிசன் மாதிரி ஒரு படம் வந்து இன்றைக்கி எடுத்தாங்கன்னா பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். அரசியல் ரீதியாகவும் சரி, சினிமா வட்டாரத்திலும் பெரிய வந்து ஒரு பிரேக் கொடுத்துருக்கோம் கண்டிப்பாக.
குட் பேட் அக்லி திரைப்படம் அஜித்துக்கு எந்த வகையான ஒரு ஹிட்டாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
அதுதான் முந்தைய படங்களை வந்து கண்டிப்பாக பீட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது தான் தகவல். முந்தைய படங்கள்னால் நீங்கள் வந்து இவரோட வந்து கேட்டால் ஒரு பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக எடுத்துக்கிட்ட அந்த படங்களில் கேட்டால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த மங்காத்தாவை வந்து பீட் பண்ணுற மாதிரி இந்த படம் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மங்காத்தாக்கு பிறகு துணி வந்திருக்கு, விஸ்வாசம் எல்லாம் வந்திருந்தால் கூட, பட் எதுக்காக சொன்னால் மங்காத்தா வந்து அவருடைய கெரியரில் வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படம். அதை தொடர்ச்சியாக வந்து கேட்டால் வந்து கதை என்னன்றது தெரியல, இல்லை அப்பா மகன் கதைன்னு கூட சொல்கிறாங்க சில பேர். அது படம் பார்க்கும்போது தான் தெரியும். நம்ம முன்னாடியே நம்ம சொல்லிவிட்டு தவறான தகவல் தந்த மாதிரி ஆகிடக்கூடாது. ஆனால் படம் வந்து நிச்சயமாக அந்த ஒரே ஒரு பாடல்லையே நமக்கு தெரியுதுன்னா ஒரு வெறித்தனமான ஒரு படைப்பாக இருக்கும்னு தான் நம்புகிறோம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.